அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது பள்ளியில் படித்து முடித்த மாணவர்களுக்கும் மற்றும் படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் மற்றும் புதுமை பெண் திட்டம் மற்றும் மீடியம் வெரிஃபிகேஷன் ஆகியவற்றை வந்து நம்ம எவ்வாறு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு நம்ம வந்து எமிஸ் வலைதளத்தில் வந்து அப்ரூவல் வழங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகினே இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிவிட்டு அப்ரூவல் அப்படிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை the student ஸ்கூல்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு current student, past student, Tamil Pudhalvan மற்றும் புதுமை பெண் அப்படின்னு எல்லா செக் பாக்ஸும் டிக்காக இருக்கும். இதில் என்னென்ன காலங்கள் இருக்கோ அத்தனையுமே டிக்காக இருக்கும். அதில் மாணவர் நேம் வந்து எல்லாமே காட்டியிருப்பாங்க. இதில் எதுக்கு வந்து மீடியம் வெரிஃபிகேஷன் பண்ணுறோமோ அதை வந்து நம்ம பெண்டிங் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. அது பக்கத்துலேயே உங்களுக்கு ஏரோ மார்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க ரைட் சைடு. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோட நேம் வந்து காட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டோட நேம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவன் எந்தெந்த கிளாஸ் வந்து படித்தான் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. புதுமை பெண், தமிழ் புதல்வன் எல்லா திட்டத்திற்கும் இதே சேம் ப்ராசஸ் தான். இதில் வந்து அந்த ஆண்டு வந்து மாணவர் வந்து படிச்சிருந்தா அப்படின்னா செக் பாக்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. உங்களை சேர்க்கை நீக்கல் பதிவேற்படி சரிபார்த்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கணும். ஒருவேளை வந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ரூவல் எல்லா செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு அப்ரூவல் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா அவனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அப்ரூவல் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இதில் எல்லா திட் எல்லாமே சரியாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு செக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு அப்ரூவல் ஆயிரும். சரிங்களா? ஒருவேளை வந்து ஏதோ ஒரு வகுப்பு வந்து அந்த பையன் வந்து நம்ம பள்ளியில் வந்து படிக்கலை அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த செக் பாக்ஸை எடுத்துவிட்டு ரிஜெக்ட்னு ஒரு இன்டூ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த என்ன காரணத்துக்காக அந்த பையன் படிக்கல அப்படின்னு நிறைய ரீசன் கொடுத்துருப்பாங்க. அந்த ரீசன் எதுவோ உங்கள் பள்ளிக்கு அதை அந்த மாணவனுக்கு எதுவோ அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கீழே வந்து ப்ரொசீட் டு சப்மிட் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். இப்போ அந்த இயர் மட்டும் அது வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. மீதி இருக்க வகுப்பெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிடலாங்க, அப்ரூவல் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். சரிங்களா? அதுக்கான அப்லோடு ப்ரூஃபும் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. போனஃபைட் சர்டிஃபிகேட் முதலே கொடுத்துருக்காங்க, அதை அப்லோட் பண்ணிடுங்க வேணா. இதை வந்து நம்ம ரிஜெக்ட் பண் ரிஜெக்ட் பண்ணிட்டோம் ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அந்த வகுப்பை. மீண்டும் வந்து அந்த ரிஜெக்ட் வந்து சரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஸ்டேட்டஸுங்கிற இடத்துல வந்து ரிஜெக்டட் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ரிஜெக்ட் பண்ணதை மடியும் வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து அந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? இப்போ வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. இதே மாதிரி வந்து நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணதுக்கு மட்டும் நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம மீண்டும் வந்து அதை கொண்டு வந்துடலாம். ஒருவேளை அப்ரூவல் கொடுத்துட்டோம் அப்படின்றதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து மறுபடியும் எடிட் பண்ண முடியாது. ரிஜெக்ட் பண்ணதுக்கு மட்டும் நம்ம மீண்டும் அப்ரூவல் படுத்தலாம். அதே மாதிரி வெரிஃபைட் the medium கேட்டிருக்காங்க. மீடியம் எல்லாமே நீங்கள் செக் பாக்ஸில் படிச்சிருந்தாங்கன்னா, தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு நீங்கள் செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு அப்ரூவல் கொடுத்துடலாம். சப்போஸ் அந்த மீடியம் வந்து படிக்கல அப்படின்னா அதுக்கான ரீசனை வந்து நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் அப்போ அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா verification of the student school type கேட்டிருப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாங்கன்னா எல்லாமே செக் பாக்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை அந்த பையன் வந்து வேறு ஏதாவது ஸ்கூலில் படிச்சிருந்தான் அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்னு போட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் வந்து நம்ம ஒவ்வொரு மாணவனுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மீடியம் வெரிஃபிகேஷன் மற்றும் அவங்களுடைய verify the student the school type, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவங்க படித்த இயரை வந்து நம்ம அப்ரூவல் வந்து நம்ம கொடுக்க வேண்டும். எல்லாமே நம்ம முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா காலமே நமக்கு வந்து அப்ரூவல் வந்து ஆயிரும். ஆக்ஷன் டேக்குன்னு உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். க்ரீன் கலர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணி அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி மாணவர்களுக்கு நீங்கள் வழங்கிடலாம். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் நம்ம வந்து மீடியம் வெரிஃபிகேஷன், தமிழ் புதல்வன் திட்டம் மற்றும் புதுமை பெண் திட்டத்துக்கு நம்ம அப்ரூவல் வழங்க வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.